இவ்வுலகத்திலே நமக்கு தேவையான பொருளை தேவையில்லாமல் விரயம் செய்யக்கூடாது என்று ஒரு திருப்பதிகம் விண்ணப்பித்தோம். அறநெறிக்காக பொருள் வேண்டி இறைவனிடத்திலே விண்ணப்பம் செய்ய வேண்டிய ஒரு தலையாய பணி இவ்வேளையிலே இந்த காலச்சூழலிலே நமக்கு அத்துணை பேருக்கும் தேவை. தர்ம சிந்தனை குறைவாகிவிட்டது, சுயநலம் வளர்ந்து விட்டது. இத்திருமணத்தை ஏற்று நடத்தக்கூடிய குடும்பத்தார் நிறைய அறக்கொடைகள் செய்து வருகின்றார்கள். ஏழை எளியோர் குழந்தை செல்வங்களுக்கெல்லாம் இந்த சைவ அறநெறிகள் எல்லாம் சென்று சேர வேண்டி ஒரு குழு அமைத்து அதன் மூலமாக நிறைய அறக்கொடைகள் செய்கிறார்கள். ஆகையினாலே அவர்களுக்கும் ஏற்றவாறு இறைவனிடத்திலே வற்றாத செல்வத்தை பெற்றுத் தருவது நம்முடைய கடமை. ஞானசம்பந்தருடைய தந்தையார் சிவபாத இருதயர் ஆண்டுதோறும் உலக நலன் கருதி யாகம் செய்வார். அதற்கு தேவையான பொருளை பெற வேண்டி அவர் பெற்ற பிள்ளை ஞானசம்பந்த பிள்ளையிடம் வேண்டுகிறார். அவ்வேளையிலே ஞானசம்பந்த பெருமான் திரு ஆவடுதுறையிலே தங்கியிருக்கின்றார். அத்தலத்து இறைவன் மாசிலாத மணி என்ற இறைவன் திருவடியிலே பதிகம் விண்ணப்பம் செய்கின்றார். இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் உனகிழல் தொழுது எழுவேன். அடியார்களுக்காக கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே என்று நாலடி மேல் வைப்பு என்ற இலக்கணத்தில் பதிகம் அருளுகின்றார். அப்பதிகத்தின் இறுதிப் பாடலிலே நலம்மிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடைய அருந்தமிழ் என்று பதிவு செய்கின்றார். அவர் பாடிய உடனே இறைவனுக்கு முதற்படையாக விளங்கக்கூடிய பூதப்படை எடுக்க எடுக்க குறையாத உலவா பொற்கிழி என்று சொல்லக்கூடிய 1000 பொற்காசு முடிச்சை பலிபீடத்திலே கொண்டாந்து வைக்கின்றது. அதனை ஞானசம்பந்த பெருமான் அவர் தந்தையாருக்கு உலக நலன் கருதி அந்த உலவா பொற்கிழியை இறைவனிடத்திலே பெற்று தந்தார். நாமும் நம்முடைய அறக்கொடைகள் சிறப்பதற்கு பொருள் வேண்டி பாடக்கூடிய திருப்பதிகம் இத்திருப்பதிகம். ஞானசம்பந்தனுக்கு அம்பொன் 1000 கொடுத்தார் போலும் ஆவடுதுறையனாரே என்று ஞானசம்பந்தருக்கு கொடுத்தீர்கள் அல்லவா, அவ்வளவு பெருமையுடைய மாசிலாத மணி பெருமானே என்று நாவுக்கரசர் அத்தலத்தை வழிபடும் போது பாடியுள்ள திருப்பாடலையும் ஒற்றி இப்பதிகம் பாடப்படுகின்றது. மாயிரு ஞாலமெல்லாம் ஞாலமெல்லாம் மலரடி வணங்கும் போலும் பாயிரும் கங்கையாளை படரு சடை வைப்பர் போலும் காயிரும் பொழில்கள் சூழ்ந்த கழுமல ஊரற்கு அம்பொல் ஆயிரம் கொடுப்பரு போலும் ஆவடு துறையனாரே. கழுமல ஊரற்கு அம்பொன்னாயிரம் கொடுப்பர் போலும் ஆவடு துறையனாரே. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கழல் தொழுதெழுவேன் உனகழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை, கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இது ஓயமையாளுமாறு, இது ஓயமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே. இது ஓயமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே. அதுவோ உனதில் அருள் ஆவடு துறை அரணே. அதுவோ உனதில் அருள் ஆவடு துறையரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன். மனவினும் வழிபடல் மறவே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேனம்மா. புனல் விரிநரும் கொன்றை போது அணிந்த கனல் எரி அனல் புல்கு கையவனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே. அதுவோ உனதில் அருள் ஆவடு துறை அரணே. அலைபுனலாவடு துறையமர்ந்த இலை நுனைவேற்படயம் முறையே. அலைபுனல் ஆவடு துறையமர்ந்த இலை நுனைவேற்படயம் முறையே. நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடையரும் தமிழ் மாலை வல்லார். நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடையரும் தமிழ் மாலை வல்லார். வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம். வினையாயின நீங்கி போய் விண்ணவர் வியனுலகம். நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே. ஏ.